நமஸ்காரம். இன்னைக்கு நான் மிளகு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். மிளகா, துவரம்பருப்பு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், கொஞ்சோண்டு மெந்தியம், புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெயை விட்டு இப்போ நான் காமிச்ச பொருள் எல்லாம் போட்டு வறுக்கணும். அடுப்பை சின்னதாக வச்சுட்டு மீடியமாக வச்சுட்டு வறுக்கணும். இந்த பொருள்லாம் இதில் போட்டிருக்கேன் இல்லையா, அது எண்ணெயில் கொஞ்சம் செவக்க வறுத்து தனியாக பாத்திரத்தை எடுத்து வச்சு ஆறின ப ஆறின பிறகு விழுதா அரைக்கணும். நல்லா வறு வருது நல்லா வறுபட்டுருது. இப்போ வந்து இந்த கருப்புலையும் போட்டு லேசாக வறுத்துட்டு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மிளகு குழம்புக்கு அடுப்பை தேய்ச்சிட்டு இல்பச்சட்டியை போட்டு புளி கரைச்சி விட்டுருக்கேன். உப்பு போட போகிறேன், மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி போட்டுட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். இது அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். அப்புறம் வறுத்து வச்ச சாமான விழுத அரைச்சி இப்போ இதில் கலக்கணும். குழம்புக்கு தேவையான பொருள் வறுத்தேன் இல்லையா, அதை வந்து விழுத அரைச்சி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். கரைச்சி விட்டேன் இல்லையா புளி தண்ணி, அது வந்து அடுப்பு வச்சு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமா மீடியத்தில் வச்சு கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ வறுத்த பொருள்லாம் வந்து விழுத அரைச்சிட்டேன். அதை வந்து இப்போ இந்த புளி தண்ணியில கலக்க போறேன். கலந்துட்டு கலரி விடணும், இல்லாட்டா கட்டி கட்டி ஆயிடும். இந்த மிக்சி பாத்திரத்துல கொஞ்சமா ஜலம் விட்டு அலம்பி ஊற்ற போறேன். மிக்சி பாத்திரத்துல கொஞ்சமா ஜலம் விட்டு இதை அலம்பி ஊத்துறேன். இப்போ புளி தண்ணி அரைச்ச விழுது எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியமா வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ மொத்த அரைச்ச விழுத போட்டோம்னா கொஞ்சம் கலரி விட்டுருங்க, இல்லாட்டா அது வந்து அது கட்டி கட்டியா போயிடும். கலரி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருக்கு உப்பு, அதனால உப்பு கொஞ்சோண்டு போடுறேன்.
குழம்பு ரெடி ஆகிடுத்து. அதுக்கு தாளிச்சு கொட்ட போகிறேன். எண்ணெயை விட்டு கடுகு போட்டு தாளிச்சு கொட்டிட்டா ஓவர், குழம்பு ஓவர். கடுகு கடுகு வெடிக்கிறது. க வெடிப்பு ஓசை அடங்கின உடனே அதை தூக்கி குழம்புல போ போட்டுடணும். இதை வந்து குழம்புல ஊற்ற போகிறேன். இந்த கருப்பில் கருப்பில் அலம்பி வச்சுருந்தேன், அதை வந்து இதில் போடுறேன். மிளகு குழம்பு ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.